வணக்கம் டீச்சர்ஸ். நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், ஏழு தேர்வுகளுக்கான ஆனுவல் பிளானர். ஏன்னா பிஜிடிஆர்பி வெளியிடாமல் இருக்காங்க. இது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தாங்க. நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ரொம்ப முக்கியமான எக்ஸாமினேஷன் பிடி அசிஸ்டண்ட் பிஆர்டிஇ. ஆனால் ஒரு சில டீச்சர்ஸ் கேட்குறது டெட்டு ரிசல்ட் இன்னும் வெளியிடலை அப்படின்ட்டு. கண்டிப்பாக டெட்டு ரிசல்ட்டு வெளியிட்டுருவாங்க. ரெண்டு நாளில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. அதுதான் உண்மை. டெட் ரிசல்ட் வெளியாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து அப்லோடு பண்ணுற ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் டெட்டு ரிசல்ட் வெளியான உடனே அடுத்த இதுலேயே வந்து நமக்கு சர்டிஃபிகேட் வந்து நம்ம அப்லோடு பண்ணி எடுத்துக்கலாம், எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டு. இப்போ பாருங்கள், இந்த பிடி அசிஸ்டண்ட் போஸ்டிங்க்கு ரொம்ப முக்கியமாக எல்லா டீச்சர்ஸும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப இது வந்து பயனுள்ள தகவல் இது. நல்லா படிங்க டீச்சர்ஸ், நமக்கு வாழ்க்கையே இதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் மே மாதம் வெளியிடுறாங்க. பிடிபிஆர்டிக்கு மார்ச்சில் வெளியிடுறாங்க. ரெண்டுமே வந்து ஜூலையில் தான் நடக்குது, சரிங்களா? ஜூலையில் தான் நடக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது தேர்வு Chief Minister Research Fellowship C M R F June மாதம் வெளியிடுறாங்க. ஆகஸ்ட்டில் எக்ஸாமினேஷன், செட் எக்ஸாமினேஷன் ஜூலை செப்டம்பரில் வருது. டெட் எக்ஸாமினேஷன் அக்டோபரில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு டிசம்பரில் எக்ஸாமினேஷன் வர்ற மாதிரி இருக்குது. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தானுங்க. ஒரு வேளை பிஜிடிஆர்பிக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுக்கலாம். டெட் ரிசல்ட்டு விரைவில் வெளியாகிரும், அது யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. மதிப்பெண்கள் குறைக்க வாய்ப்பு இருக்குதான்னு கேட்குறாங்க. பாசிபிள் இல்லைங்க, மதிப்பெண்கள் குறைப்பதற்கான பாசிபிள் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த டெட்டு ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாங்க. விரைவில் வெளியாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. படிங்க டீச்சர்ஸ், நம்மளாம் வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.